வணக்கம் தமிழன் செய்தி கலாம் சீர்காழி கொள்ளிடம் ஆற்றில் இரண்டு லட்சம் கன அடி தண்ணீர் வர வாய்ப்பு பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல அறிவுறுத்தல் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை வருகை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தகவல் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதியில் தனியார் திருமண மண்டபத்தில் மேட்டூர் அணையிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் சுமார் இரண்டு லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை ஆவடி பதிமூணு பட்டாலியனைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர் சதகத்துல்லா தலைமையில் எண்பத்தெட்டு தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் வருகை புரிந்து தங்கியுள்ளன இந்த நிலையில் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினரை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மயிலாடுதுறை எஸ்பி மீனா நேரில் சந்தித்து மீட்பு பணிகள் குறித்தும் தேவையான உதவிகள் குறித்தும் கேட்டறிந்தன பின்பு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நிர்மலிடம் கூறுகையில் காவிரியில் அதிக தண்ணீர் வருவதால் மேட்டூரிலிருந்து ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கன்னடிக்கும் மேல் தண்ணீர் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ளது இதன் காரணமாக வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ள தமிழக முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட நிர்வாகத்தால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது கொள்ளிடம் ஆற்றில் இரண்டு லட்சம் கண்ணடிக்கு மேல் தண்ணீர் வர வாய்ப்புள்ளது உள்ளது கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் உள்ள வெள்ளமணல் முதலீமெடுத்துட்டு நாதல் படுகை காட்டூர் அலக்குடி ஆகிய கிராமங்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட உள்ளதால் அந்த கிராமங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டு கிராம மக்களிடம் வீடுகளில் உள்ள விளைவு இருந்த பொருட்கள் பத்திரங்கள் ஆவணங்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டும் வயதானவர்கள் குழந்தைகள் ஆகியோரை உறையினர் வீடுகளில் தங்க வைத்துக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது அதேபோல் பள்ளிகளில் பொதுமக்கள் தங்கிக் கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு அதிகாரிகள் தலைமையில் முப்பத்தாறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது படகு பாதிப்பு குறித்து மீன்வளத்துறை உதவி இயக்குனரும் கால்நடை பாதிப்பு குறித்து நடவடிக்கை எடுத்திட கால்நடை இயக்குனர் மற்றும் வேளாண்மை பாதிப்பு குறித்து வேளாண் இணை இயக்குனர் ஆகியோர் தயாராக உள்ளன அணக்கரையிலிருந்து கடல் பகுதி வரை சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு கொள்ளிடக்கரை பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் அதிக பாதிப்பு உள்ளாகும் இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றார் காரணமாக வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர்கள் மக்களும் அதுக்கப்புறம் வந்து நமது நடத்தக்கூடிய தலைமைச் செயலாளர் அவர்களும் உரிய அறிவுரைகள் ஆணைகள் வழங்கியிருக்காங்க அதன்படி வந்து நம்ம வந்து மாவட்ட நிர்வாகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் மேட்டூர் அணியை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி வந்து இன்றைய இப்போதைக்கு வந்து கடந்துட்டு இருக்காங்க அதை பேஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து கல்லணையிலேருந்து கொள்ளிடத்தில் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் கன அடி வந்து நீர் கடந்துட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நம்ம இருபத்தி ரெண்டில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு தடவை ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஒரு தடவை வந்து நமக்கு வந்து இங்கே கொள்ளிடத்தில் வந்து வந்திருக்கு அந்த சமயத்தில் ரெண்டு மூணு கிராமங்களில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருந்தது மீட்பு நடவடிக்கையில் வந்து அரசு மாவட்ட அரசு மாவட்டங்கள் நிர்வாகமும் வந்து எடுத்தாங்க போலீஸ் வந்து அதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தாங்க அதே போல் இந்த தடவை வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் கன அடி அவர்கள்லாம் வரக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதன்படி அப்படி வந்தது அப்படின்னா நமக்கு வந்து மெயினாக வந்து வெள்ளை மணல் முதலைமேடு திட்டு நாணல் படுகை நாகல் கொட்டுரு மலர் மலர்குடி ஆணைக்காரன் சொல்கிறோம் இதெல்லாம் வந்து வல்லுபல் பாயிண்ட்ஸ் வல்லரம்பல் பாயிண்ட்ஸ்னால் லோ லைங்ல இருக்குது அதிக அளவு வந்து அங்கே தண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்றைய தினம் வந்து அனைத்து துறை அலுவலர்களும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களும் ஒவ்வொரு கிராமமாக இந்த பாதிக்கக்கூடிய கிராமங்களெல்லாம் நாங்கள் வந்து நேரடியாக ஆய்வு செய்து அவர்களை வந்து அவங்களுடைய உயர்ந்த பொருட்கள் அதுக்கப்புறம் வந்து பத்திரங்கள் இந்த மாதிரி பொருட்களை வந்து இன்றைய தினமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துகிட்டு போக்குமாறும் நாளைய தினம் வந்து கால்நடைகளை வந்து பத்திரமாக எடுத்துகிட்டு போக்குமாறும் அதே போல் வயதானவர்கள் குழந்தைகளையும் வந்து மீட்டு வந்து சொந்தக்காரங்களில் போய் உடல் நிறையவும் சொல்லியிருக்கோம் அது இல்லாமல் நம்ம வந்து அந்தந்த இடத்துல வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்குது நம்ம ஏற்கனவே இது மாதிரி சமயத்தில் நம்ம நடவடிக்கை எடுத்துருக்கோம் அதன் பேரில் வந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் அவங்களை தங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கோம் அதுக்காக வந்து ஒரு குழு ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தாசல்தார் கேடரில் ஒரு முப்பத்தி ஆறு குழுக்கள் அமைச்சு அவங்க போட்டுப்பாங்க அது இல்லாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய போட்டு ஏதாவது பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவி இயக்குனர் இருக்கார் ஃபிஷரிஸ் அவர் பார்த்துக்குவார் அதே போல் வந்து துணை இயக்குனர் வந்து நம்ம வந்து கால்நடை துறையில் இருக்கு அவங்க வந்து இந்த கால்நடைகள்லாம் வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க அதே போல் வந்து பயிர்களில் வந்து என்ன பாதிப்பு பிரச்சனை இருந்தால் இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இணைய இயக்குனர் வந்து நம்ம வேளாண் துறை அவர் நடவடிக்கை எடுப்பாரு கரையோரத்தில் பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும் அந்த அழக்குடி பக்கத்தில் வந்து நம்ம வந்து நிறைய வந்து கரையை வந்து பலப்படுத்துறதுக்கு எத்தனை நடவடிக்கை எடுத்திருக்கோம் அதே போல் அது அந்த கரையை வந்து அகலப்படுத்துகிறதுக்கும் நடவடிக்கை எடுத்துருக்கோம் அழக்கூடிய பொருத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு சோக்கிங் பாயிண்ட் இருக்கும் ஸோ அந்த சோக்கிங் பாயிண்ட்டை நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம் அதே போல் ஆதனூர் மாரமங்கலத்தில் வந்து அங்கே வந்து ஒரு நிறைய இடத்துல வந்து மணல்லாம் இருந்தது மண்ணலாக இருந்தது அதையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு தேவையான நடவடிக்கை எடுத்துருக்கோம் அங்கே ஆரம்பத்து இந்த அணக்கரைக்கு கீழே இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் நேரத்துக்கு வந்து நம்ம கடற்கரை வரைக்கும் வந்து அறுபது கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து நம்ம நம்மளுடைய மாவட்டத்தில் வந்து போலியிடம் வந்து வாயுது அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு வில்லேஜஸ் இருக்குது அதில் இருக்கக்கூடிய வில்லேஜஸில் நான் சொன்ன வில்லேஜஸ் மட்டும்தான் வந்து அந்த தான் வந்து பாதிக்கக்கூடியது இருப்பினும் வந்து எல்லா கிராமங்களையும் வந்து நம்ம வந்து அலர்ட் கொடுத்துருக்கோம் ஆகி தனித்தனியாக போடுறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துருக்கோம் அதே போல் வந்து நம்ம வந்து டபிள்யூஆர்டி அதாவது நீர்வளத்துறையில் இருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம் மணல் மூட்டைகள் வச்சுருக்காங்க முப்பதாயிரம் காளி சாக்கள் வச்சுருக்காங்க இரநூறு மீட்டர் இரநூறு மீட்டர் சவுக்கு மரங்கள் வச்சுருக்காங்க இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டரில் மணல் வந்து தனியாக வந்து கையில் வச்சுருக்காங்க பத்து ஜேசிபி புயந்திரங்கள் இருக்குது நாலு நாலு மரம் மரக்கும் கருவிகள் இருக்குது ஐந்து டிராக்டர்கள் இருக்குது இது எல்லாமே வந்து நாங்கள் இருக்கும் தயாராக வந்து கையில் வச்சுட்ருக்கோம் இது இல்லாமல் வந்து தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு பேரிடர் மே மேலாண்மை துறையின் சார்பாக டிஎன்டிஆர் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழுவினர் வந்து ஒரு ஒரு எண்பத்தி எட்டு பேர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் இங்கே வந்திருக்காங்க அவங்க வந்து மூணு குழுக்கள் இருக்காங்க அந்த மூணு குழுக்களுக்கும் வந்து அந்த மீட்பு பணிக்கு தேவையான உபகரணங்களோடு இங்கே வந்திருக்காங்க அதெல்லாம் நீங்க இங்கே பார்த்துருக்கீங்க அவங்க ரெண்டு போட்டு வச்சிருக்காங்க மரம் வரும் கருவிகள் வச்சிருக்காங்க லைட் நைட்ல லைட் அடிக்கக்கூடிய தூரத்துக்கு தெரியக்கூடிய ஒரு ஐநூறு மீட்டர் தண்ணி பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டருக்கு பரவக்கூடிய அளவுக்கு அந்த டவர் போல லைட் ஹவுஸ் மாதிரி வந்து வெளிச்சம் தரக்கூடிய ஒரு ரெண்டு நாள் வச்சிருக்காங்க அப்புறம் வந்து ஜென்ரேட்டர் வச்சிருக்காங்க அந்த மாதிரி எல்லா வந்து மீட்புப் பணிக்கு தேவையான ஸ்ட்ரெச்சர்லேருந்து எல்லாமே கொண்டு வந்துருக்காங்க இது இல்லாமல் வந்து நம்ம இங்கே வந்து ரெண்டு ஃபைபர் போட்டு கேட்டாங்க அதுக்காக வந்து இந்த மின்வெளத்துறை மூலமாக வந்து ரெண்டு போட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கான் ஸோ இது எல்லாமே இல்லாமல் நம்ம வந்து மாவட்ட காவல் கண்பாணி கண்காணிப்பாளர் ஒரு வந்து காவல்துறையிலேருந்து பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துருக்காங்க நடவடிக்கைகள் அவங்க எடுத்திருக்காங்க அவங்களும் வந்து இந்த சொல்லக்கூடிய பேரிடர் மீட்பு குழுவினும் இணைந்து கிராமங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்குவாங்க அதை பற்றி அனைவருக்கும் வணக்கம் பேரிடர் மீட்பு அப்படி கம்பெனி வந்திருக்காங்க எங்கிட்ட வந்திருக்காங்க அவங்களுக்கு வந்து இந்த பேரிடர் மீட்புக்கு தேவையான உபகரணம் கூட வந்திருக்காங்க அவங்க கூட சேர்ந்து செயல்படுறதுக்கு போலீஸ் நம்ம மாவட்ட மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறையிலிருந்து நூற்றி இருபது பேர் இந்த குளிர் தொழிற்துடைய கரைகள் முக்கியமான ரோடைங் ஏரியா சிசுகூட் வந்தங்குலங்களில் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடங்களை இதில் வந்து கண்ட்ரோல் ரூம் கூட மானிட்டர் பண்ணி மாவட்ட நிர்வாகிகளுடைய கண்ட்ரோல் அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம அப்படின்னு எங்கே தேவை அப்படின்றத எசஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டிப்பேர் பண்ணுறாங்க கூடிய சிறு ஹெல்லைன் நம்பர் நம்மளுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்புறம் கட்டுப்பாட்டு அறையை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பத்து எழுபத்தி ஏழு அது கட்டண தொலைபேசி எண்கள் இருபத்தி நான்கு நேரம் இயங்குகிறது நம்ம வந்து வச்சுருக்கோம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து ஒரு புகட்டுப்பாட்டு அறையை வச்சுருக்காங்க அந்த நம்பரும் இருக்குது அது வந்து ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் ஃபோர் டூ ஃபோர் ஜீரோ ஒன் டபுள் ஜீரோ இன்னொரு நம்பர் வந்து நைன் டபுள் ஃபோர் டூ சிக்ஸ் டூ சிக்ஸ் செவன் நைன் டூ உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன் ஸோ அந்த தொலைபேசி எண்கள் மூலமாக வந்து நமக்கு வந்து கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து தகவல் சொன்னாங்கன்னா உடனடியாக வந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் நமக்கு வந்து நம்ம மாவட்டத்திற்கு ஏற்கனவே வந்து நம்ம மாவட்ட க கண்காணிப்பாளர் கூட்டம் மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் போட்டுருக்காங்க அவங்க மேடம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் போட்டிருக்காங்க நம்ம மாவட்டத்தில் போட்டிருக்காங்க அவங்களும் வந்து நமக்கு வந்து இதுக்கு வழிகாட்டுவாங்க ஸோ மாவட்ட நிர்வாகம் இதுவரைக்கும் என்னென்ன தேவையாக அனைத்து துறை சம்மந்தப்பட்ட துறையோடு நம்ம வந்து மெயினாக வந்து நீர்வளத்துறையோட இணைந்து வந்து நல்ல பணிகளை வந்து எடுத்துருக்கோம் இப்போ நம்ம வந்து கேட்டுக்கிற ஒரு பொதுமக்கள் அனைவரையும் கேட்டுக்கிறது இந்த சமயத்தில் அந்த நீர்நிலைகளுக்கு அவங்க போகக்கூடாது அவங்க போய் இறங்கக்கூடாது கால்நடைகள் வந்து இறங்காமல் குழந்தைகள் வந்து அதில் எதுவும் இறங்க இறங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும் நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அது இல்லாமல் வந்து இப்போ சனிக்கிழமை அன்றைக்கு நமக்கு வந்து ஆடி ஆடித்தெருப்பு வருது அதில் மயிலாடுதுறையில் வந்து இந்த துலாக்கட்டம் அங்கே வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல மார்க் பண்ணி பேரி கார்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் அந்த இடத்துல அவங்க குளிக்கணும் மற்ற இடத்துலலாம் குளிக்கக்கூடாது மற்ற இடத்துல நாங்கள் இறங்கறது வந்து அளவு பண்ண மாட்டோம் அது வந்து காவல் கண்காணிப்பாளரும் வந்து அதை பார்வைத்து நடவடிக்கை எடுத்துட்டுருக்காங்க ஸோ மற்ற இடங்களில் வந்து நீர்நிலைகளில் இறங்காத அளவுக்கு நம்ம மக்களுக்கு எச்சரிக்கை நடவடிக்கை கொடுக்கணும் தங்கக்கூடிய இடங்களில் அவங்களுக்கு தேவையான உணவு இருக்கை வசதிகள்லாம் வந்து கொடுக்கறதுக்கு தேவையான நடவடிக்கைகள் நம்ம எடுத்துருக்கோம் வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் அல்லது சேலஞ்சஸ் இருந்தீங்கன்னா எங்களோட கொண்டு இருந்தீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை உடம்பு